Cecily, Cecily, sorry, உன் கனவு கலைச்சிட்டேன். நீ பிக்னிக் போறதுக்கு முன்னாடி உன்கிட்ட சில விஷயங்களை மனம் விட்டு பேசி ஆகணுமா?
நான் உன் மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்கேன்னு எனக்கு மட்டும்தாம்மா தெரியும். ஆனா அதை வெளிப்படையா இவ்வளவு நாள் என்னால உனக்கு உணர்த்த முடியல. உங்க அம்மா நம்ம கிட்ட அன்பு காட்டாம இருந்திருக்கலாம், ஆனா ஜீசஸ் கிட்ட பக்தி காட்டாம இருந்தது இல்லை. அது பக்தி மட்டும் இல்ல, ஒரு மத வெறி. மற்ற ஜாதி மனுஷங்க கிட்ட அவ பேச்சு கொடுக்கறதே விரும்ப மாட்டா. அவ தன் பொண்ணை கொடுப்பான்னு நீ எப்படிமா எதிர்பார்க்கிற? மனசுல காதல் வந்தது தவறுன்னு நான் சொல்ல வரல, ஆனா அது வந்த இடம் தவறுங்கிறத நீ புரிஞ்சுக்கிட்டா சரிம்மா. உன் காதல் நீடிச்சா உங்க அம்மா எரிமலையா வெடிப்பா. ஏற்கனவே குடும்ப வாழ்க்கையில நிம்மதி இழந்தவனா இப்ப உன்னை இழக்க நான் தயாரா இல்லைம்மா. இப்ப நான் வாழ்ந்துட்டு இருக்கிறதே உனக்காக தாம்மா. உன்னை இழக்க நான் தயாரா இல்லை.
டாடி, அம்மா உங்க குணத்தை மாத்திக்கவே மாட்டாங்க. உங்களுக்காக நான் என் மனசு மாத்திக்கிறேன்.
ஏய், பாலு தனியா உட்காந்துருக்காண்டா, வா போய் என்னன்னு கேப்போம்.
டேய் பாலு, ஜாலியா பிக்னிக் வந்த இடத்துல இப்படி சோகமா உட்காந்துருந்தா என்னடா அர்த்தம்?
டேய், நீ ஒரு ஃபூல்டா. சிசிலி வருவா, அவளோட ஜாலியா ஆடலாம் பாடலாம்னு எவ்வளவு ஆசைகளை வேகன் வேகனா சுமந்துட்டு வந்தான். கூட்ஸ் தடம் புரண்டா மாதிரி இவனை கவுத்துட்டாடா.
டேய் பாலு, நீ ஒன்னும் கவலைப்படாத. நான் இப்பவே சிசிலி கிட்ட போறேன். ரெண்டுக்குள்ள ஒண்ணு என்னன்னு கேட்டு வரேன். வாங்கடா போலாம். சிசிலி, நாங்க பிக்னிக் புறப்பட்டதுல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கோம். நீ ஏன் பாலுவோட பேச மாட்டேங்கிற? பாலு பத்து நாளா படுத்த படுக்கையா கிடந்தான்னா அதுக்கு காரணம் ஜுரம் மட்டும் இல்ல, உன்னை பார்க்க முடியலையேங்கிற ஏக்கம் தான்.
நீ பிக்னிக் வரேன்னு தெரிஞ்சதும் டாக்டர் எழுந்திருக்கூடாதுன்னு சொன்ன அட்வைஸையும் தூக்கி எறிஞ்சிட்டு பாலு ஜுரத்தோட பிக்னிக் வந்திருக்கானா உன்னை பார்க்கணும், உன் கூட மனம் விட்டு பேசணுன்றக்காக தான்.
சிசிலி, இப்ப நீ வாயை திறந்து பேச போறியா இல்லையா?
Please leave me alone. Don't disturb me.
என்னது don't disturb me? சீவுக்காரே, நாலு வாரத்தை இங்கிலீஷ்ல பேசிட்டோன்னா வெள்ளக்காரனுக்கு பிறந்த நினப்பா? உங்களுக்கா போது போனா லவ் பண்ணுவீங்க, அப்புறம் எவனா சமுத்தியா கிடைச்சானா அவன் பின்னாடி தொங்க தொங்க தாலியை வெட்டு போயிருவீங்க.
மனச தாடி தாடி நாங்க தவம் கிடப்போம், கடைசியில எங்க முகத்துல தாடியை வளர விட்டுட்டு கேடி மாதிரி ஓடிடுவீங்களே.
ஏய், கர்ப்பமான பொண்ணுக்கு வயிறு காட்டி கொடுக்குற மாதிரி காதலிச்சு ஏமாத்துறவளுக்கும் ஆண்டவன் ஒரு அடையாளம் வைக்கிற வரைக்கும் உங்க திமிரு அடங்காதிரி. டேய் பாலு, அவ ஒரு ஜாலக்காரி, ஆம்பளைங்களுக்கு ஆசை காட்டி மோசம் செய்யற மோசக்காரி. இன்னும் நீ அவளை நம்பிக்கிட்டு இருந்தா நடு ரோட்ல பைத்தியம் முடிச்சுதான் அலைவ. பேசாம அவளை மறந்துட்டு வேற வேலையை பாரு.
சிசிலி, ஏன் என் கூட பேச மாட்டேங்கிற? ஏன் என்னை விட்டு விலகி போற?
All of you go to your bed. Go boys.
ஏன்பா உங்களுக்கு தமிழ்ல சொன்னாதான் புரியுமா? போங்கப்பா, போங்க போங்க
போங்க போங்க. Come on Cicily.
ம் ம்.
Come on I say.
இது காதல் தேசிய கீதம், வரும் சோகம் பல்லவியாகும். இது காதல் தேசிய கீதம், வரும் சோகம் பல்லவியாகும். பாசமோ நேசமோ ஏதடா, சொந்தமோ பந்தமோ பொய்யடா, உயிர் பழகியதை மறந்திடுமோ என் உயிரே. இது காதல் தேசிய கீதம், வரும் சோகம் பல்லவியாகும். இது காதல் தேசிய கீதம், வரும் சோகம் பல்லவியாகும். தொட்டு தொட்டு கல்லையே கோவில் சிலையாக்கினார், நித்தம் நித்தம் வாழும் வழி காட்டினார். கொஞ்சி கொஞ்சி மண்ணையே பொன்னு மணியாக்கினார், அள்ளி அள்ளி பாசம் சொல்லி மாற்றினார். விழியினிலே விடிகையிலே பாதை காட்டினார். தாழாமல் தான் வாடுது உள்ளம், ஓயாமல் தான் தேடுது எண்ணம். உயிர் பழகியதை மறந்திடுமோ வா என் உயிரே. இது காதல் தேசிய கீதம், வரும் சோகம் பல்லவியாகும். எட்டடுக்கு மாளிகை உள்ளுக்குள்ளே ஆளில்லை, கட்டி வைத்த தெய்வம் அங்கே காணலே. கண்ணு பட்டு போனதோ ரெண்டு பட்டு வாடுதே, புத்தி கெட்டு போச்சு ஒன்னும் தோணலே. கொடுத்தவளே பறித்து விட்டாள் யாவும் போனதே, புரியாமல் தான் வாடுது உள்ளம். புதிராகத்தான் போனது சொந்தம், உயிர் பழகியதை மறந்திடுமோ வா என். இது காதல் தேசிய கீதம், வரும் சோகம் பல்லவியாகும். இது காதல் தேசிய கீதம், வரும் சோகம் பல்லவியாகும். பாசமோ நேசமோ ஏதடா, சொந்தமோ பந்தமோ பொய்யடா, உயிர் பழகியதை மறந்திடுமோ வா என் உயிரே. இது காதல் தேசிய கீதம், வரும் சோகம் பல்லவியாகும்.
பொண்ணு அவங்கிட்ட இருந்து பிரிக்கணும்னு முயற்சி பண்ண முடியல. இப்ப அவன உங்ககிட்ட இருந்து பிரிச்சு காட்டுறானா இல்லையா பாரு. டேவிட்,
எங்க அக்கா வீட்டுல இவ்வளவு அம்சமா ஒரு வேலைக்காரியா? அரே பாப்ரே, சொந்த ஊரு கேரளாவா?
அதே
தேங்காய் உரிக்கிற ஸ்டைலே சொல்லுத. வேலைக்காரின்னா இங்கேயே ஊனு கழிச்சு இங்கேயே காரியம் பண்ணி இங்கேயே உறங்குற டைப்போ.
அதே
இனி ஞானும் இங்கத்தான் உறங்க போறேன். அரே பாப்ரே,
എന്താ ഇങ്ങനെ നോക്കുന്നത്?
ഞാൻ ഇതുവരെ തമിഴ്നാട് നോക്കി, ആന്ധ്ര നോക്കി, കാശ്മീർ നോക്കി, കേരളാவை നോക്കിട്ടില്ല.
டேவிட்,
ஐயோ அக்கா,
வந்த வராதமா இங்க என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க?
அது கேரளால மழை எல்லாம் எப்படி மான்சூன் எல்லாம்.
உள்ள வாடா. ஏய், உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்லிருக்கேன், அந்த சட்டையை மாட்டுடி.
அவ்வளவு அவசரமா கூப்பிட்டியே, அப்படி என்னக்கா தலை போற பிரச்சனை?
ஐயோ, இது மானம் போற பிரச்சனைடா.
என்னக்கா சொல்ற?
நம்ம சிசிலி அந்த எதிர்த்த விட்டு பையனோட சுத்துறா.
பாப்ரே, என்னடா பாக்குற? உன் ரூட்டை நான் கிராஸ் பண்றேன்னா அரே பாப்ரே, நீ தான்டா ராங் ரூட்ல போற. கூட படிக்கிற பொண்ணுங்க கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையா பழகணும். அதுவும் என்ன மாதிரி தாய்மாமா இருக்கிற சிசிலி கிட்ட ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா பழகணும்.
காதலிக்கு உரிமைன்னா உன் கையை கால எடுக்க வேண்டியது என் கடமை. ஏன்னா நான் சிசிலிக்கு தாய்மாமண்டா. ஒரு அப்பனுக்கு பிறந்தவனா இருந்தா இனிமே உன் பார்வை கூட என் வீட்டு மேல படக்கூடாது. அப்படி பட்டுச்சு உன் அப்பனுக்கு கொல்லி போட நீ இருக்க மாட்டேன்.
என்ன வேணும்?
உங்க கடையில எல்லா மருந்தும் இருக்கா?
என்ன எப்படி கேட்டீங்க? அடிபட்ட காயத்துல இருந்து அபார்ஷன் வரைக்கும் எல்லா மருந்தும் இருக்கு.
அரே பாப்ரே.
அரே பாப்ரேன்னு ஒரு மருந்தா?
இல்ல, அடிபட்ட காயத்துக்கு டிஞ்சர் அயோடின்.
டாய், ஒரு அவுன்ஸ் பாட்டில் எடு.
பத்தாது, ஒரு லிட்டர் வேணும்.
அஞ்சு லிட்டர் can ஏடுறா.
பேண்டேஜ் கிளாத்
ஒரு பண்டல் போதுங்களா?
ஒரு பெரிய பாக்ஸே வேணும். அப்புறம் ஆன்டிபயோட்டிக் மாத்திரை என்னென்ன உண்டோ அத்தனையிலையும் ஒவ்வொரு பாக்ஸ்.
ஏங்க ஹோல்சேலா இவ்வளவு வாங்குறீங்களா? எங்கேயாவது அரசியல் கலவரமா இல்ல அசம்பிளிக்கு போகுதா?
<laughs> ஒரு போன் பண்ணிக்கலாமா?
இவ்வளவு பெரிய பிசினஸ் தந்திருக்கீங்க, போன் தர மாட்டேனா என்ன? இந்தாங்க.
எனக்கு தான். ஹலோ
அக்கா, நான் டேவிட் பேசுறேன். நம்ம எதிர்த்து விட்டு ஐயம்பெருமாள் இருக்கானே, அதான்க்கா அந்த மருந்து கடை கிழவன். அவன் பெத்த உதவாக்கார பயல ஒரு வழி பண்ணிட்டேன். உயிர் மட்டும்தான் பாக்கி.
டேவிட்,
ஐயோ, நீ அதை எடுக்க சொல்லலையே. அடிச்ச அடியில அவன் நம்ம வீட்டு திசை பக்கம் கூட திரும்ப மாட்டான்.
வெரி குட், நல்ல காரியம் பண்ண.
வீட்டுல எனக்கு வச்ச பேரு டேவிட், போலீஸ்ல எனக்கு வச்ச பேரு ரவுடி, தெருவுல என்ன கூப்பிடுற பேரு பொறுக்கி. உன் மவன் என் அக்கா மகளை டாவடிச்சான். அதுக்கு நான் யாருங்கிறத ஒரு சின்ன சாம்பிள் காட்டியிருக்கேன்.
தனலட்சுமி, ஒத்தடம் கொடுக்குறியா? கொடு. உடம்புல இருக்கிற ஒவ்வொரு காயமும் ஒவ்வொரு காதல் சின்னம். பையன் டாக்டராகவோ கலெக்டராகவோ வரணும்னு நினைச்சா அம்பிகாபதி அமராவதி ஆகணும்னு அவனே டிசைட் பண்ணிட்டான். ஒரு பான புள்ள அப்பனுக்கு ட்ரபிள் கொடுக்காம பொண்ணையே அவனே சூஸ் பண்ணிக்கிட்டான். எழுத்த விட்டு பொண்ணு. அம்மாவுக்கு டாக்டர் மேல ஆசை, பையனுக்கு அவன் டாக்டர் மேல லவ்.
அசிங்கமா பேசாதீங்கப்பா.
எதுல அசிங்கம்? படிக்கிற வயசுல கிறிஸ்தவ பொண்ணை லவ் பண்ணிட்டு தர்மடி வாங்கிட்டு வந்து நிக்கிறிய, அதுதான் அசிங்கம்.
யார் என்ன சொன்னாலும் சரி, எனக்கு அதான் அவளுக்கு நான்.
என்னடா சொன்ன?
என்னங்க என்னங்க அடிக்காதீங்க, என்னங்க, ஐயோ அவனை அடிக்காதீங்க, விட்டுடுங்க, வேணாங்க, ஐயோ அடிக்காதீங்க, வேணாங்க.
என்னடா சொன்ன? என்னடா சொன்ன? என்ன சொன்ன? இந்த ஐயன் பெருமாள் இருக்கிற வரைக்கும் அது நடக்காதுடா. அது நடக்காது, அது நடக்கவே நடக்காதுடா.